வணக்கம். குரு பகவான் நடப்பு ஆண்டில் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி jothidam குரும் நல்லுலகத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. காரணம் சனீஸ்வரனுடைய பெயர்ச்சினாக்க எல்லாரும் ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்து யாருக்கு என்னத்தை கிழப்ப போகுதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஒருத்தருக்கு 7:30 ஆரம்பிக்கும், ஒருத்தருக்கு 7:30 முடியும், ஒருத்தருக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும், ஒருத்தருக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால அந்த சனி பெயர்ச்சியை ரொம்ப மிரண்டு ஓடுறதுனால கரெக்டாக பார்ப்பாங்க. பட் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. குளிர்ந்த கிரகம், சந்திரனுடைய ஒளியை போல் எவ்வளோதான் நிலா வெளிச்சம் அடித்தாலும் ரொம்ப சந்தோஷமாக சுற்றிட்டு இருப்பாங்க. அதுவும் கிராமத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் வெளியில் ஆடி பாடுறதெல்லாம் உண்டு. ஆனால் வெயில் உரைச்சி அடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், தெரிச்சு ஓடுவாங்களே தவிர அங்கே பக்கத்தில் நிற்கிறதுக்கான அமைப்பே கிடையாது வெயிலை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி சனீஸ்வரனுடைய பயிற்சி கடுமையாக இருக்கும். சந்திரனுடைய ஒளியை போல் குருவனுடைய பயிற்சி ரொம்ப குழுமையானது. ஒரு குரு பயிற்சி நடந்ததுங்கிற பட்சத்தில் நிறையா ராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியத்தையும், நிறையா ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும், திருமண பாக்கியத்தை உருவாக்கும், வாகன வசதிகளை உருவாக்கும், சொத்து சுகம் வாங்க வைக்கும், பொருளாதாரத்தில் மேம்படுத்தும், தொழிலில் வளப்படுத்தும். சொந்த தொழிலில் இருக்கிறவங்க அதிலிருந்து நல்லபடியாக மேலே வருவாங்க. அடிமை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது தொழில் மாற்றங்கள் சிறப்பான முறையிலெல்லாம் நடக்கும். அதனால் குரு பயிற்சியை மிகச் சிறப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்று. அந்த வகையில் இப்போ இந்த நடந்திருக்கிற குரு பயிற்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பான ஒரு பயிற்சி. இன்னும் ஒரு பாயிண்டில் சொல்லணும்னா உங்களுக்கு தான் பயிற்சியே. எப்படி தனுசுக்கு குரு பகவான் ராசியாதிபதி ஆகிறார். அதே மாதிரி 4ஆம் இடத்த அதிபதியும் ஆகிறார். 4ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் 5ல் போகிறது மிகச் சிறப்பானது. அதே மாதிரி ராசியாதிபதியான குரு பகவான் 5ல் போகிறது மிகச் சிறப்பானது. எந்த விதத்தில் குரு 5ல் நின்றுச்சுன்னா 9ஆம் பார்வையாக ராசியை பார்த்துருவார். இது ஒரு பெஸ்ட்டான அமைப்பு. எப்படி உறைந்திட பிறைநில் வீட்டை, அதுவும் குறிப்பாக ஜென்ம ஜாதகத்தில் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்னத்தையோ ராசியோ குரு பார்த்துட்டா அப்படி ஒரு யோகம் சொல்கிறான் பாருங்க. உறைந்திட பிறைநில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவனோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திர மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. வண்டி வாகன வசதிகளோட சிறப்பாக பிழைப்பார் அப்படின்னு ஒரு அமைப்பு. இது யாருக்கு? இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் அந்த ராசியை குரு பார்க்குற மாதிரியான ஒரு கிரக அடைவில் பிறந்துட்டாங்கன்னா அப்படி ஒரு யோகம். அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு அந்த ராசியை குரு பார்க்குற மாதிரி அமைஞ்சிட்டா நிச்சயமாக சிறப்பான பலன்கள் இருக்கும் அவங்க ஜென்ம ஜாதகத்தில். ஆனால் இப்போ நம்ம கோச்சார பலன் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, ராசி பலனாக சொல்கிறோம் இல்லையா, இந்த ராசி பலன்லையுமே கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்துட்டார், 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறதுங்கிறதுனால நிச்சயமாக இந்த ராசி மிகுந்த யோகத்தை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கும்.
எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த ராசியை வந்து குரு பார்க்கறதுங்கிறதுனால நீண்ட நாளாக சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அல்லது வந்து வெளிநாடுகளில் வேலையில் இருக்கிறவங்க வந்து ஐடி பிரச்சனைக்காவது ஒரு வீட்டை வாங்கி போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலமெல்லாம் இப்போது நடந்துகிட்ருக்கு, ஆரம்பிக்குது. இந்த குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சியான உடனே. அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் தீரும். வில்லங்க இருந்தால் தீரும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் இருந்தால் தீரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய கல்வி வந்து அப்படி மிளிரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் அவங்களுடைய குழந்தைகளுடைய ஸ்தானத்தில் கல்வியை பொறுத்த வரைக்கும் கூறிய புதனும் ஏழாம் அதிபனும் குருவும் கூடி பேருடன் திரிகோணம் கேந்திரம் பிடித்த போதும் வீரிய தனது வீடும் விரும்பிய இரண்டாம் வீடும் சீரிடாது இருந்த போது திடவித்து வானுமாமே, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கல்விக்கான யோகம் நல்லா இருக்கும். வித்தையால் மிக வாழ்வானேன்னு சொல்லுவாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து அந்த புத்திர பாக்கியம், அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அஞ்சில் நிற்கிறனால குழந்தைகளால் மன வருத்தமெல்லாம் மறைஞ்சு அவங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கான முன்னேற்றம் நல்லா இருக்கும். tamil தம்மக்கள் அறிவுடையோர் மண்ணுலத்து மானுயிர்க்கெல்லாம் இனிது அப்படிங்கிறான். நம்மளோட நம்ம பிள்ளைங்க புத்திசாலியாக இருக்கிறது யோகம். அந்த மாதிரியான பலன்கள் செய்யும். அப்போ அடுத்து வர்றதுங்கிறது வந்து பொருளாதார ரீதியான விருத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பொருளாதாரத்தில் வந்து மிகச் சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து சேருவீங்கன்ற மாதிரியான அமைப்பு தான் அஞ்சில் வர்றதுனால. என்ன காரணம்? உங்களுக்கு வந்து தனுசுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீட்டை குரு பார்க்கிறார், 5வது வீட்டையும் குரு பார்க்கிறார். அப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கோர்ட் வரைக்கும் போயிருந்தால் அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு வெளியில் வருவீங்க. சட்ட ரீதியான பிரச்சனைகளை சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுறதுக்கான அமைப்பு உண்டு. தொழில் பண்ணுறதுக்காக வெளிநாடு போயிருக்கிறவங்களுக்கு திருப்பி தாயகம் திரும்பி வந்து சொந்த பந்தங்களை எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. நல்ல விதமாக டெர்மினேட் ஆகி வெளில வர்றதோ கஷ்டத்தோட மன கஷ்டத்தோடு வர்றதுக்கான அமைப்போ இல்லை. நல்ல விதமாக வந்து குடும்பத்தோடு கலந்துட்டு போவீங்கன்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி திருமண காரியங்கள் கைகூடணுன்ற மாதிரியான அமைப்பு குழந்தைகளுக்கு. தனுசு ராசிக்காரங்களே திருமண காலத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் திருமண காரியம் கைகூடும். ஏன்னா வியாழ நோக்கம் வந்துருச்சு, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அதே மாதிரி 4ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் 5ல் போய் நிற்கிறதுங்கிறதுனால இந்த வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இருக்குது ஆசை இருக்குது, ஆனை மேலே போகிறதுக்கு விதி இருக்குது, வீதியில் போகிறதுக்குன்னு வாங்க. அது மாதிரி நிறையா ஆசைப்பட்டு இருந்திருப்பாங்க. ஒரு பெரிய வீட்டை கட்டுவோம், அதில் வந்து அப்படி வைப்போம் இப்படி வைப்போம்னு அந்த கனவுகளெல்லாம் இருந்தது இல்லையா? அதெல்லாம் இப்போ நினைவுக்கு வர்றதுக்கு நிலையாக வந்து செயல்பாட்டுக்கு வர்றதுக்கான ஒரு காலம். எப்படி அந்த 5ல் போய் குரு நிற்கிறதுனால உங்களுக்கு எந்த ரூபத்துலேயும் பணம் வந்துடும். அதுவும் 9 பார்க்குறதுனால கடனாவது வந்துடும். அப்போ நீண்ட நாளாக கடன் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த கடன்லாம் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் விருத்தி ஆகும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் விருத்தி ஆகும். கையில் இப்போ காசு வேணால் நிற்கிறதுக்கான டைம்.
சொந்த பந்தத்துக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. அதே மாதிரி உதவிகள் வந்து சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கும் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் மறையும். குழந்தைகளால் மன ஆறுதல் அடைவீங்க. அதான் சொல்லிட்டு இருந்தேன், தம்மில் தம்மக்கள் அறிவுடையோர் மண்ணுலத்து மானுயிர்க்கெல்லாம் இனிதனா. இப்போ பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடைகிறதுக்கான காலம் கூட உண்டு. அதே மாதிரி உயர்கல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வியில் எளிதாக இடம் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணாலே போதும். ஏன்னா சனி சஞ்சாரம் 10ல் நிற்கிறதுங்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ண வைப்பார். ரெண்டாவது, எப்பயுமே நோகாமல் நோம்பி கும்பிடக்கூடாதும்பாங்க. அதனால் கொஞ்சம் சிரமத்தை எடுத்து சிரத்தை எடுத்து செஞ்சீங்கன்னா நல்லாவே வெற்றி கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புது தொழில் முயற்சிகள் நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுக்கும். அது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வர ஐப்பசி மாதத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார். அந்த சனீஸ்வரன் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 11க்கு வந்த சனீஸ்வரன் வந்து யோகத்தை செய்ய ஆரம்பிப்பார். ஸோ நவம்பர்லேருந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். லாபத்தில் சனி, அதை குரு வேற பார்ப்பார். அப்போ லாபத்தில் சனி நின்றுச்சுன்னா 12 7 என்பான் 10 5 4 2 1 தான் சனியனே இருந்தால் தனமுயர் சேதமாகும் தன்னறிவாலே நஷ்டம்ன்றான். 10ல் நிற்கிறதுக்கு. 11ல் நிற்கிறதுக்கு கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பெயர் விளங்கும் நிதியும் உள்ளான் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான்னா. அப்போ வாகன அமைப்பு தொழில் அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. புது வேலைகளை நோக்கி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலைகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. நீண்ட நாள் இழுபட்டுட்டு வந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்வுக்கு வர்றதுக்கான அமைப்பு. வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையோட பெரிய மல்லுக்கட்டாக இருக்கும். அந்த சுற்றியில் இருக்கவங்களுடைய அனுசரணை ஆதரவுகள் இல்லாமல் இருந்திருப்பீங்க. அது இனி வந்து உங்களுக்கு பிக்கப் ஆகணுன்ற மாதிரியான அமைப்பு. அப்புறம் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பேசுகிறத உங்கள் வீட்டிலேயே யாரும் ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா 10ல் சனி நின்னதுனால. இப்போ வந்து உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் வீட்லேயும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி தொழில் ரீதியாக முன்னுக்கு வர்றதுக்கான கால நேரமும் உண்டு. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் அல்லது வந்து அடிமை தொழிலாக இருந்தாலும். அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் விருத்திக்கு வர்றதுக்கான டைம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் பொதுவாகவே தனுசு ராசி வந்து குருவுக்கு மூல திரிகோண ராசியும் கூட. ரெண்டு வீடு ஆட்சி வீடாக இருக்குது குரு பகவானுக்கு, மீனம் இருக்குது, தனுசு இருக்குது. இந்த ரெண்டுலேயும் மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறது வந்து தனுசை சொல்லலாம். ஏன்னா மூல திரிகோண ராசிங்கிறதுனால. அதுலேயும் ராசிலேயே வந்து குரு உட்காந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ராசிலேயோ அல்லது லக்னத்துலேயோ குரு உட்காந்துருந்துச்சுன்னா, ஜனனகால ஜாதகத்தில் உட்காந்துருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கோலிய லக்கணத்தில் குருவுர வனநல்லோர் சாலவும் பார்க்கில் மேலாந்தண்டிகை மருவம் ஆகாயின்னா அதிகாரம் கைவரப்பெறும் அப்படிங்கிறான். அதுவும் குரு தனிச்சு நிற்கக்கூடாது. அந்த தனித்து நிற்கில் அபகீர்த்தி மெத்த உண்டு, அப்படியே நிற்கக்கூடாது. அந்த குரு புதனோடையும் சூரியனோடையும் சேர்ந்து நின்றுச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மதிமகன் சூரியன் குருவும் அமிழ்ந்து நிற்கில் சீரேறு தனம் படைத்து புலவனாவான்.
மிகுந்த கல்வியாளனாக வருவான் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு, செல்வாக்குள்ளவனாக வருவான்ற மாதிரியான அமைப்பும் அந்த கிரக சேர்க்கைக்கு உண்டு. தனுசுல ஒரு லக்னமாவோ ராசியாவோ அமைஞ்சு அதில் குரு அமையப்பெற்ற ஒரு தனுசு ராசிக்காரங்க. அதில் இன்னொரு ஸ்டெப் எடுத்துங்க. இந்த குரு வந்து ஆட்சி பெற்று கூட சந்திரன் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் உட்காந்துருக்க வீடு தான் ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு லக்னத்திலேயே அல்லது ராசியில் குறிப்பாக தனுசுன்னே எடுத்துக்கிடுவோம். தனுசு லக்னமோ ராசியும் அமைஞ்சு அதில் வந்து குருவும் ஆட்சி பெற்று கூட சந்திரனும் இருந்து தனுசு ராசியாகவும் அமைஞ்சிட்டாங்கன்னா அப்படி ஒரு யோகம் இருக்கும். மதியும் குருவும் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறதுனால, மதினா சந்திரன் தானே. மதிகுரு ஒன்றாய்க்கூடில் மதுரமாம் வாக்குண்டாகும் பதியதில் வந்தபாலன் பராக்கிரம வந்தனாகி நிதிதனம் அதிலே இச்சை நீடு சௌபாக்கியம் கீர்த்தி அதுதானே அடைவன் என்று அன்புடன் கூறுவாயனா. அருமையாக பிழைப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டுங்கிறான். இந்த குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், அதெல்லாமே வந்து அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா, ஒரு ராசியில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அது கஜகேசரி யோகம். வரிச்சி கேந்திரத்தில் மன்னவன் நிற்க அரசனன் கேந்திரத்தில் அம்புலிதான நிற்கில் வரவு மற்றிடத்தின் மற்றோர் மேவிய தோஷம் யானை ஒரு சிங்கம் கண்டவாறு ஓடுமாம் கஜகேசரியாம் யோகம்னா. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கஜகேசரி யோகம், குரு சேர்ந்து நின்னார்னா. இந்த கஜகேசரி யோகத்தோட சிறப்பு என்னன்னா, முக்கியமாக எந்த தோஷம் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் இந்த கஜகேசரி யோகம்னு ஒரே ஒரு யோகம் மட்டும் இருந்துச்சுன்னா அத்தனை தோஷமும் வந்து ஓடி போயிடும், நிற்காது. அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசியில் கூட குரு உட்காந்துட்டாருன்னா அவ்வளோ ஒரு யோகத்தை செய்யும். ஆனால் அதே சமயத்தில் குரு லக்னத்தில் உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அல்லது ராசியில் உட்காந்துட்டாருன்னு வைங்க, ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. 2-3 வாட்டி கூப்பிடணும், சொல்லணும், சத்தம் போடணும், அப்போத்தான் வேலை செய்யாது. கிளப்பி விடணும், ஸ்டார்டிங் ட்ரபுள். கிளம்பிடுச்சுன்னா அட்டகாசமாக ஓடும். ஆனால் இதே குரு வந்து 4ஆம் இடத்துல ஆட்சி வரக்கூடாது. இப்போ இவ்வளோ நாள் ஆட்சி பெற்று நின்னார், அதுவும் ஜென்ம லக்னமாக இருந்து ராசியாக இருந்து அதுக்கு 4ல் குரு ஆட்சி பெற்று நின்ட்டாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பேசும் குரு வலிதாய் நான்கில் பேரோடு வந்தமரில் தேசம் புகழ் காசாயம் தண்டமது கொண்டும் பூசும்பொடி ருத்ரமணி புகழ் கொண்டல கவசம் நேசத்தோடு பூண்டே இவன் நிமல நடி பணிவான்னா. அந்த மாதிரி இருந்ததுன்னா, அந்த மாதிரி இருந்ததுனாலும் அந்த இது வந்து 4ல் நின்றுச்சுன்னாக்கும் சன்னியாச யோகத்தை சொல்லுவாங்க. ஆட்சி பெற்று நின்று உச்சம் பெற்று நின்று மேசத்துக்கு வந்து மேசத்துக்கு கடகத்தில் தனித்த நிலையில் குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார். அதுக்கு அசுவருடைய பார்வை மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் வந்து வர்க்கோர்த்தமம் அடைஞ்சிருந்துச்சுனாக்கும் கண்டிப்பாக வந்து சன்னியாச யோகத்தை செய்யும். அப்போ இது மாதிரியும் ஒரு கிரக சேர்க்கை உண்டு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதான் ஸ்பெஷல். அதுலேயும் குறிப்பாக வந்து தனுசுக்கு வந்து குரு பகவானுடைய அந்த அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து கரெக்டாக மட்டும் உட்காந்துருச்சுனாக்கா, ஏன் 8ல் உட்காந்தா கூட தூக்கி தான் விடும். 8ல் வந்து தனுசுக்கு குரு உச்ச வீடு இல்லையா, அதனால் 8ல் உட்காந்தாலும் தூக்கி தான் விடும். இன்னும் சிறப்பாக உட்காந்துருச்சுன்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி 12ல் குருவும் கேதுவும் சேர்ந்து நிற்கிற ஜாதகர்களை பாருங்கள், மறுபிறப்பு இல்லாத ஜாதகராக வருவாங்க. புல்லாய் பூண்டாய் பல்வருக்கமாய் வல்லசுரராய் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தே நிறைவான மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சொன்ன மாதிரி எல்லாமா பிறந்துட்டு கடைசியாக வந்து அந்த ஜாதகனாகவும் பிறந்திருப்பாங்க. லக்னத்துக்கு அந்த மாதிரி 12ல் குரு கேது கிரக சேர்க்கை அடைஞ்சிருந்துச்சுன்னா.
அப்போ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து 5ஆம் இடத்துல நிற்கிறார். இவ்வளோ நாள் 4ல் நின்னவர் 5ல் நிற்கிறார். அவர் பார்க்குறது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா? தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சிலர் பார்த்தீங்கன்னா அப்பா கூட என்றைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். Sun rises in the east அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எந்த விஷயத்துக்கும் ஒத்து போக மாட்டாங்க. அல்லது இப்படி சொல்லலாம், இந்த பெருசுகளுக்கு சொல்லவும் தெரியாது. வந்ததுலேருந்து பசு மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கீங்கன்னு சொன்னால் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். மாடு மாதிரி உட்காந்துருக்கீங்கன்னா அதுவும் விருச்சிக ராசிலேயோ மேச ராசிலேயோ தகப்பனார் அமைஞ்சு தனுசு ராசியில் பிள்ளை அமைஞ்சிட்டா ஒரே மல்லு கட்டாத்தான் நிற்கும். அவங்க சொல்கிறது இவங்களுக்கு புரியாது, இவங்க சொல்கிறது அவங்களுக்கு புரியாது. இதில் தான் சாட்சி சொல்ல கூப்பிட்டாங்களாம் கிராமத்தில். எங்கள் பாட்டி தான் சொல்லுவாங்க, ஒரு இது உண்டு. கோர்ட்டில் போய் கூப்பிட்டு நிப்பாட்டி ஜட்ஜி கேட்குறாரு, என்னத்தையா பார்த்தா நீ அப்படின்னு சொன்னோம்னாக்கா அவர் சாட்சி சொல்கிறாராம். அவங்கள இவங்க அடித்தாங்க, இவங்களை அவங்க அடித்தாங்க, இடையில காற்று அடித்து கண்ணில் தூசி அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்கள இவங்க அடித்தாங்களா, இவங்களை அவங்க அடித்தாங்களா, இவங்களை இவங்க அடித்தாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கன்னாராம். அதுமாரி இந்த தனுசு ராசிக்காரங்க இவங்க பேசுகிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு புரியாது, தகப்பனார் வகையில். தகப்பனார் பேசுகிறது இவங்களுக்கு புரியாது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மல்லு கட்டிட்டு கிடக்கணும்னு ஒரு டயம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார், தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் பெருமை அடைகிறதுக்கான காலமும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. பிள்ளை குட்டிகளோடு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களால பெருமை கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். திருமண காலங்கள் உருவாகும், வீட்டுக்கு நகை நட்டெல்லாம் வரும், பொருளாதாரம் சேரும், சொத்து சுகத்தில் விருத்தி உண்டு, வீடு வாசலை வந்து வசதிகளை ஏற்படுத்திக்கலாம். வசதிகளை ஏற்படுத்தினதில் கடனாகி இருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் அடபடுறதுக்கான ஒரு டைம். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அந்த தனுசு ராசிக்கான குரு பயிற்சியை சொல்லலாம். அப்போ குரு பயிற்சியில் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆர்வமும் கூட. உங்களோட சேர்ந்து நானும் அதற்காக வேண்டிக்கிறேன். அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.